உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன நான்கு பல் தலையீற்று சினை பசுங்க. இந்த சினை பசு பார்த்தீங்கன்னா 8 மாத சினையாக இருக்குது. நல்ல தரமான உம்பளச்சேரி இன பசுங்க. நல்ல முக அமைப்பு, தலையமைப்பு, உச்சி கொம்பு அமைப்போடு இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் பிடிக்கலாங்க. நல்ல சாதுவான குணம், நல்ல பால் வர்க்கங்க. இதனுடைய வழி பார்த்திங்கன்னா பால் வர்க்கத்தின் மாட்டின் வழியில் உள்ள பசுங்க இந்த சினை பசு. ஒரு தலையீற்று சினை பசு 4 பல்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. நல்ல 4 கால் வெள்ளை, நெத்தி பொட்டு, சலங்கை அமைப்போடு இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. இந்த பசுவின் முழு காணொளி இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்கு, அதையும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.